நமது சிஎஃப் ஸ்ரீலங்கா கடல் எல்லைக்குள் இரு தினங்களுக்கு முன்னர் ஒரு துன்பவியல் சம்பவம் நிகழ்ந்திருப்பது மிகவும் வேதனைக்குரிய விடயமாக பார்க்கின்றோம். நமது கடற்பரப்பு இலங்கை ஒரு இறையாண்மைக்குட்பட்ட ஒரு நாடு என்ற வகையிலே அந்த நாட்டினுடைய கடற்படைகள் நோட் ரோந்து நடவடிக்கையை மேற்கொள்ளும் பொழுது இந்த துன்பவியல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ரோந்து பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற கடற்படை கலங்கள் வெளிச்சம் பாய்ச்சி செல்வது இல்லை என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் ரேடர் முறையிலும் ஜிபிஎஸ் கருவிகளும் ஊடாக அவர்கள் நடமாடிக்கொண்டிருப்பார்கள். எப்பொழுதும் வெளிச்சம் பாய்ச்சி செல்வதில்லை. இருந்தும் எதிரே வருகின்ற படகுகள் வெளிச்சத்துடன் அல்லது சமிக்கை தெரியக்கூடிய மாதிரி இருந்தால் இவர்களும் வெளிச்சத்தை போட்டு அவர்களுக்கு சமிக்கை காட்டி விலத்தி செல்வது வழக்கம். ஏதோ ஒரு வகையிலே இரு தினங்களுக்கு முன்னர் இந்திய இழுவை படகு எமது கடற்பரப்புக்குள்ளே வந்து இழுவமடி தொழிலை செய்து கொண்டிருக்கும் பொழுது இரண்டு படகுகளும் மோதி அங்கே உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. ஒன்று உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஒருவருடைய உடல் இன்னும் கைப்பற்றவில்லை. இருவர்கள் உயிருடன் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் நீதிமன்றத்திலே நிறுத்தி உடனடியாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்திய இழுவப்படகுகள் எமதை எல்லையை தாண்டி எமது கரையை அண்மித்த பகுதியிலே தொழில் செய்வது வழக்கமாகிவிட்டது. அந்த வகையிலே அவர்களும் கூடுதலான நேரங்களில் வெளிச்சம் பாய்ச்சாமலே தொழில் செய்கின்றார்கள். கரையை அண்மித்த பகுதியிலே தொழில் செய்யும் பொழுது வெளிச்சம் பாய்ச்சாமல் தொழில் செய்வதும் அவர்களுடைய எழுபது வீதத்துக்கு மேற்பட்ட நடவடிக்கையாக இருக்கின்றது. தற்செயலாக இரண்டு படகுகளும் மோதி ஒரு உயிரை பறிகொடுத்திருக்கின்றோம், ஒரு உயிரை காணவில்லை என்பது நாங்களும் ஒரு மீனவர்கள் அல்லது ஒரு மனித நேயத்துடன் பார்க்கும் பொழுது அது ஒரு வேதனையான ஒரு துன்பவியல் சம்பவமே கருதப்படுகிறது. இந்த இந்திய இழுவ படகு உரிமையாளர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து அல்ல அறிவுரை, எமது சிஎஃப் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகிற கடற்பரப்புக்குள்ளே நீங்கள் அத்துமீறி நுழைவது தவிர்க்க முடியாத விடயம் என்று உங்களுடைய மீனவ சங்க தலைவர்கள் கூறியிருந்தாலும், நீங்கள் தொழிலுக்கு வார நீங்கள் இந்த நாட்டிலேயும் கண்காணிப்புகள் கடற்படைகள் இருக்கும் என்ற கருத்தை உங்கள் மனதிலே எடுத்துக்கொண்டு இனி வரும் காலங்களிலாவது நீங்கள் எல்லை தாண்டி வந்து இந்த தொழில் செய்வதை நிறுத்த வேண்டும். நீங்கள் வந்து திருட்டுத்தனமாக உள்ளே நுழைந்து இந்த கடல் பரப்பை ஆக்கிரமிக்கும் பொழுது குறுக்கே மறுக்கே ஓடுகின்ற அந்த கடற்படையினூடாக சேதங்கள் ஏற்பட ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இருந்தும் இந்தியாவினுடைய இழுவைமடி படகுகள் கூடுதலாக இரும்பினால் ஆக்கப்பட்டது. இலங்கையில் உள்ள கடற்படையினுடைய கலங்கள் வேறு சீனாச்சட்டி மற்றும் கலவைகள் சேர்ந்த ஒரு கலங்கள்.
அப்படி அந்த இந்த நேவி அவங்க இடிக்கும் பொழுது கூடுதலாக சேதம் நேவிக்குத்தான் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. யார் இடித்தார்கள் யார் இடிக்கவில்லை என்பது உறுதிப்படுத்தவில்லை. இருந்தும் காவல்துறைக்கு கொடுத்த இந்திய மீனவர்களால் காவல்துறைக்கு கொடுக்கப்பட்ட தரவின் அடிப்படையிலே வெளிச்சம் இல்லாமல் வந்து கடற்படை இடித்ததாக கூறியிருக்கின்றார்கள். எது உண்மை எது பொய் என்பது தெரியாமல் இருந்தாலும் இது ஒரு துன்பவியல் சம்பவம். எனவே இதற்காக நாம் ஆழ்ந்த அனுதாபத்தையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இனிவரும் காலங்களில் இந்த சட்டவிரோத இழுவமடி தொழிலை நிறுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து அதுக்கப்பாலே எல்லை தாண்டி வருவதையும் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்றதை கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.